வருகிறேன்னு சொல்ற.
ஆமா.
பெருந்தீனி என்னடா என்னமோ
ஏமா ஏமா நான் சொல்லல ஏமா.
எங்க அந்த மணிகண்டன்?
தோ தோக்குறானே
இங்க வாடா குழந்தை, வா.
இல்லம்மா இல்லம்மா இல்லம்மா.
பாவமா அவன்.
பாவுமாவா
பாவம் பாவம்.
ஏமா நான் பிறக்கும் போதே குழந்தையா பிறந்துட்டுமா.
மீதி பேர்லாம் இங்க வா, இங்க வாடா.
வேணா வேணா வேணா.
அட காரி குஞ்சு விடுமா அவன் கதைய.
பேரிலே உயர்ந்த பெருந்தருவா.
பேரிலே உயர்ந்த பெருந்திருவாள்.
ஆமா, ஏண்டா இந்த அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடியவர் யாரு?
ஓ ஓ துரை துரியோதன மகாராஜா.
அவர் தாண்டா என்னுடைய கணவர், அவர் தாண்டா என்னுடைய கணவர், அவர் தாண்டா என்னுடைய கணவர், அவர் தான் என்னுடைய.
ஏ அவர்ல அவர்ல.
ஏம்மா
என்னத்துக்கு அவுக்குறப்போ?
நீங்க தானம்மா அவரு அவரு நவுத்துட்டு என்னம்மா பண்ணலாம்?
ஏய் இங்க வா,
என்னம்மா நீ வாங்குற மாதிரி சொல்ற.
இங்க வா.
என்னம்மா?
அவுத்துட்டு என்ன பண்ணலான்னுக்கிற?
அம்மா நீ தான் அவர்ரா நீங்க
ஜோதியாட்ட மூஞ்சி வச்சுக்கின்னு உனக்கு என்ன பண்ணலான்னுக்கிற? நீ உன் மூஞ்சி பார்த்தாதான் எனக்கு என்னவோ.
ஜோதியால மூஞ்சி வச்சுக்கிறேன்னா.
ஏண்டா பெருமையா தவம் புரிந்து பிறந்திருவார் வரேன்னா ஒரு மகாராணி வராருன்னா அவுத்துட்டு என்ன பண்ணலான்னு கேக்குற? எப்படி அது?
ஏம்மா நீ அவர்றான்னு சொன்னீங்க, என் மேல தப்பு கிடையாதும்மா, என் மேல தான் தப்பு.
ஏமால் தான் தப்பா?
ஆமா அவர்ரா நீ நான் அவுத்து விட்டேன்.
என்னுடைய கணவர் அவர்தான்.
ஓ உனது கணவர்
ஐம்பத்தாறு நாட்டை ஆளக்கூடியவர் யாரு?
துரை துரியோதன மகாராஜா.
அவர்தான் என்னுடைய கணவர் சொல்ல வர.
ஓ அவங்க உங்க கணவர்.
ஆமா, யாரு உக்காந்து சேர்ல இருந்து கீழே இருந்து நீ என்ன?
ஏமா முன்னேற்றம் வந்தாரு அவரா?
ஆ
என் கணவர் சாமாத்தியம் தெரியுமா உனக்கு?
தெரியாதுமா.
உனக்கு என்ன தெரியும்? வேண்டா, அவர் ஐம்பத்தாறு நாட்டுக்கு பேரரசர். என்ன கொல்லுமோட்டில இருந்து வந்து இந்த கேள்வி எல்லாம் கேட்டுக்கிறான்.
அதான் கேக்குறேன், இவன் முட்டாய் தோன்ற பையமா.
நீ என்ன சாப்பிடுற? நீ என்ன சாப்பிடுற?
ஐயோ எது சொன்னாலும் என் சூத்த புடிச்சிக்குமா.
இருந்தாலும் ஏண்டா
என்னம்மா? ஆ
ஏமா
எங்கள் இருவர் சுகபோகத்திலே திருமணம் செய்து அழகாக ஒரே ஒரு குழந்தையை பயன்படுத்தி.
ஏமா கம்னுருமா, ஆளை பார்த்தா எண்ணெய் பேரலாட்டம் இருக்கிற, அரப்பார மிஷின் மேறிக்கிற, சும்மா ஏறி சவால் செய்தா சும்மா கடப்ப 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 செய்யலாமே.
என்ன நடிக்க கூடாது.
ஒரு நாலஞ்சு இஷ்டு போறதானம்மா.
ஏண்டா நீ சொல்ற மாதிரி நாலு குழந்தை பெற்றுக்கலாம்.
ஓ
எங்க மாமியார் தான் நூத்தி ஒரு குழந்தை பெற்றாங்க.
ஆ
நான் ஒன்றையா பெற்று ஒளிமயமாக வாழ வேண்டும் என்று ஒரு குழந்தையோடு போதும்னு நினைத்து கொண்டேன்.
அப்படியாம்மா?
அதனால நீ என்ன இஷ்டம் போடலாம், போகலாம், வரலாம், அதே சமாசாரத்தில் இருக்கிற நானா?
ஏம்மா என்னம்மா உனக்கு சந்தேகம் இருந்தா கூட நான் நேற்று மூணு பேரை துண்டு சம்மதமாக்குறேன்.
அப்போ நீ என்ன பண்ண போற?
ஆமா
அவரு இல்ல, அவங்களால முடியல, நீ வந்து கொடுக்குறன்றியா? எப்படி அது?
அந்த குழந்தை நான் தூக்கி வளர்க்குறேமா.
ஒரே ஒரு குழந்தை பேர் என்ன தெரியுமா?
ஆமா.
லட்சண குமாரன்.
ஓ லட்சணகுமாரன், நக்கணகுமாரன்.
ஆமா, லட்சண குமாரன் இல்லடா, லட்சணம் என்றால் அழகு.
ஓ அழகி.
முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்தியவர் என்னுடைய பிள்ளை.
அதே. ஓ லட்சணகுமாரன்.
அழகு வாய்ந்த குழந்தையான லட்சணம் என்று சொல்லக்கூடிய லட்சண குமாரன்.
ஒரு தம்பிக்கு அதனால அண்ணனுக்கு தலை போட போக மாட்டான். எவனோ ஒரு தம்பியா.
ஓ லட்சணகுமாரர்.
ஆமா, நாங்கள் வருகிறோம் என்றால் நூறு ஆடவர்கள், நூறு பெண்பார்.
ம் ஏ ஏ பெண்பால்.
எப்படி? ஆமா, நூறு பேர் சேதிமார்கள்
ஏ
ம்
சிறப்புடனே.
எல்லாருக்கும் பதினாறு பேர் வருவாங்க. பதினாறு பேர் தான் வருவாங்க.
அதெல்லாம் மாற்றி மாற்றி
நூறு பேர்
எப்படியும் பொம்பளை வேஷம் ஒரு அஞ்சு ஆறு வேஷம் கூட என்ன பண்ணுவாங்க?
வந்தோம் பல்லாக்கு ஏறி ஒரு கால்
இப்போ ஆம்பளை வேஷம் போட்டாலும் பொம்பளை வேஷம் போடணும் போல மூணு பேர்.
ஒரு கால் மண்டபம் வந்தோம் பல்லாக்கில் ஏறி ஒரு கால் மண்டபம் வந்தோம்.
பலாக்கி வேலி
ஏண்டா பத்தா இருபதா முப்பதா
ஓ ஆ நாற்பதா?
நூறு ஆடவர்கள், நூறு பெண்கள்.
ஓ நூறு ஆடவர்கள். ஓ நூறு பெண்பால்.
அதில் தான் நான் தான் மூத்தவன்.
ஓ நீங்க தான் மூத்திரம்.
மூத்திரம் இல்ல, மூத்தவள்.
அதோட மூத்த மூத்தவள்.
ஆமா, எனக்கு சின்னவங்க எத்தனை பேர் தெரியுமா?
ஆ சரிம்மா. எத்தனை பேரு?
ஓர குத்தி மார்களுடன் ஒய்யாரை நாடி
ஓர குட்டி மார்களுடன் ஒய்யார நடை நடந்து
ஓர குத்தி மார்களுடன் ஒய்யாரை நாடி
ஓர குட்டி மார்களுடன் ஒய்யார நடை நடந்து
ஒரு கால் மண்டபோ வந்தோம் பல்லாக்கு ஏறி ஒரு கால் மண்டபோ வந்தோம்.
ஒரு கால் மண்டபம் வந்தோம் ஏறி
மண்டபம் பல்லாக்கில் ஏறி
ஏண்டா ஏ அழகு, தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் ஓரக்குத்திமார்கள், நான் தான் மூத்தவள்.
ஓ ஓ வார குத்தி மாறுங்க. ஓ நீங்க தான் பெறுவீங்க.
ஆமாண்டா.
ஆ சரி அம்மா.
எங்களுக்கு என்ன பணத்துல குறைவா, நகையில குறைவா, தானியத்துல குறைவா, என்ன குறைவா?
குறவா குறவா குறைவா?
ரெண்டு
குறையில்லாமல் நிறையோடு இருக்கிறோம்.
ஆமா.
ஏண்டா ஒரு எதிராளி இருந்தாங்க பாண்டவர்கள்.
ஓ ஆ பாண்டவர்கள்.
ஆமா, அவங்க காணாம போட்டாங்க.
ஆ ஓ கானகம் அம்சிங்க. நல்ல புனூதி.
நான் யாருடைய மகள் தெரியுமா?
யாருடைய மகள்?
பானுகோபராஜன் மகள்.
ஆ ஆ ஓ பானுமதி.
என்னுடைய பெயர் பானுமதி. ஆமா, சூரியனும் சந்திரனும் என்று ஒன்னா சேருவது அந்த தினம் பிறந்தவள் தாண்டா நானு.
ஆமா அமாவாசை. எப்பா ஆமா, இந்த அமாவாசைகளை பிறந்த விஷயம்னு வச்சுக்க, ஒண்ணு யாருன்னா ஓடும், இல்ல செவுரு எகிரி குதிக்கும். நீங்க என்ன குச்சிக்கிறீங்களா?
நாங்க நான் செவுரு ஏறி குதிக்கிறாளா நாங்க?
ஐயோ அமாவாசை பிறந்ததெல்லாம் எனக்கு அப்படிதாம்மா தெரியும்.
ஓய், அது அவங்க வீட்டுலடா.
அடடே.
டே குழந்தை, டே கல்ச்சாட்டி மூஞ்சி, அதாவது உங்க வீட்டுல.
ஓ ஏம்மா. ஆ ஆமா, என்னம்மா பண்றது?
எங்க வீட்டுல அப்படி நடக்காது. கை மேல கூட வச்சு இடிச்சு போடுவோம் ஜாகிரதை.
ஐயோ ஓனமா.
இருந்தாலும் என் மனதிலே ஒரு சந்தேகம்.
ஆ அது என்னம்மா சந்தேகம்?
பாண்டவர்கள் இறந்து விட்டார் என்று நாங்கள் கருமாதி வைத்திருக்கிறோம்.
ஆமா
ஒன்பதாம் நாள் நடப்பு, பத்தாம் நாள் கருமாதி.
கருமாதி.
ஆனா உலக மக்கள் எல்லாம் சில பேர் உயிரா இருப்பதா, சில பேர் இறந்துட்டா சொல்றாங்க.
ஓ சில பேர் சொல்றாங்க.
ஆனா இந்த செய்தியை எங்க மாமியிடத்தை சொல்லணும்.
ஆ ஆ
அந்த புறத்தில் என் தங்க இருக்கிறான், அவள் ஒருவளை அழைத்து கொண்டு வா, இருவருமா சேர்ந்து மாமியிடத்தை சொல்லலாம்.
அப்படி ஆகட்டுங்க. ஆ ஆ சொல்லலாம் சொல்லலாம்.
புறப்பட்டு போகலாம்.
ஆகட்டும்.
கோபி அந்த
திரந்தோடி
ஆ ஓ பார்த்தா இவ்வளோ பெருசாக இங்க வந்து படம்.
வள்ளி மலை மீதம் வந்து வானோர்க்கு அருளை தந்து புள்ளிமயில் மீதமர்ந்த வேலவா விரந்தோடி எனக்கு அருளை தாராய் வேலவா வேலவா.
ஓகே எப்போ
சேவல் கொடி பறக்கும் செந்தூரில் புகழ் மணக்கும். சேவல் கொடி பறக்கும் செந்தூரில் புகழ் மணக்கும். செந்தில் குமரா உள் திருவடிதான் மணக்கும் வேலவா. வள்ளிமலை மீதமந்தி
இல்ல டைம் பாரு. சுவிட்ச் ஆஃப் செல்லு. எல்லாம் சுவிட்ச் ஆஃப் இருக்குது செல்லு. இன்னும் நாலு ஆகல.
உனக்கென நான் பிறந்தேன் எனக்கருளி புரிவாய். உனக்கென நான் பிறந்தேன் எனக்கென நீ உனக்கென நான் பிறந்தேன் எனக்கருளி புரிவாய்.
அம்மா வந்து உட்காந்துக்கிட்டு வேலைக்கு கிளம்பிட்டு
உனக்கென நான் பிறந்தேன் செந்தில் குமரா உன் திருவடிதான் மணக்கும் வேலவா வேலவா. வள்ளிமலை மீதமந்தி வானோர்க்கு அருளை தந்து புள்ளிமயில் மீதமர்ந்த வேலவா. வணக்கமாரிங்கே.
ஏ சந்தில குந்தில, ஏ சந்தில குந்தில சைடு அந்த காலம் பாப்பா அந்த காலம் நேருக்கு நேரம் அடி பறி இந்த காலம்.
சந்திர முதல சைடு போவது அந்த காலம் கண்ணே அந்த காலம் நேருக்கு நேர போகுவது இந்த காலம்.
கட்டு வண்டியா மாட்டு வண்டியா கட்டு வண்டியா மாட்டு வண்டியா அந்த காலம் பாப்பா அந்த காலம் கூட்டு வண்டியா மாட்டு வண்டியா இந்த காலம்.
ஏய், அந்த வண்டிய மாட்டு வண்டிய அந்த காலம் கண்ணே அந்த காலம் கொண்டு வந்து யாரு வந்தது இந்த காலம்.
ஏய் என்னடா இது, இவ்வளவு நேரம் நல்லா இருந்தது, இப்ப நான் பொம்பளை ஒண்ணு வந்துக்குது.
ஏய்,
நல்லா டேய், நல்லா பாடுறா, நல்லா பாடுறா.
என்னடா பார்த்து தானே இருக்கிறேன்.
அது யாருன்னு பாடுறா? ஆ
என்னடா வரும்போதே ஒரே ஆறு பாட்டுமா வந்துங்கிற.
இவ்வளவு நேரம் சும்மா அப்படி போச்சு, இப்போதான் கொஞ்சம் தூக்கி இருக்கு.
ஆ ஆ இப்போ
என்ன என்ன தூக்கிங்குது?
இப்பதான் தூக்கி போட்டு அடிக்குதாம்மா.
என்ன என்ன தூக்கிங்குது?
இப்பதான் தூக்கி இருக்கு.
ஆ என்ன தூக்கிங்குது?
இருமா, எடுக்காதே.
நான் என்ன தேடுகாத
ஓ இடம் கூடமா வீதி வேண்டாம்.
நீ என்ன பாத்துக்கிற? அவனுக்கு ஒத்து வைப்பா நீ?
இல்ல ஏம்மா, அம்மா அம்மா ஒன்றும் இல்லம்மா,
அவன் கரெக்டா கத்தி வச்சிடறாங்க.
இல்ல ஒத்து வைப்பா இல்ல.
வேணாமா. பாத்தியா, நான் அப்பயே சொன்னா இல்லையா?
சரிங்களா, உன்னை பார்த்தா எனக்கு பெரிய ஆசை எனக்கு.
என்ன பார்த்தா உனக்கு ஆசை வருது?
எங்க பார்த்தவா?
டேய் டேய்,
உன்னை பார்த்தா அறியாத பையன் மாதிரி இருக்கிற.
என்ன பார்த்தா உனக்கு ஆசை வருதுன்னா அப்படின்னா
உன்னை பார்த்தா அறியாத பையன் மாதிரி இருக்கிற, இவனை பார்த்தா கேவ மாதிரி இருக்கிறான்.
ஆ
அவன் காலே முறுக்கல அது.
ஏம்மா ஏம்மா, இப்போதாம்மா உனக்கு அத்தை கொஞ்சம் வச்சு நான் அதை தொட்டா எனக்கு வாந்தி பேசி வருது.
சொல்லியா?
உன்னவாமா ஏம்மா, உன்னை பார்த்தா இப்போதாம்மா எனக்கு ஞாபகம் வருது.
என்ன
ஒருவேளை எங்க அக்கா வீட்டு பொண்ணா நீ?
உங்க அக்கா விட்டு போனேன் நானு.
ஏம்மா உனக்கு சந்தேகமாக்குதா?
சரி இரு, அக்கா விட்டு பெண் என்று தெரிவிக்கின்றார்.
ஆ ஆ ஐயோ ரெண்டுக்கு இதுமா
அங்க மச்ச அடியாள் எதனா இருக்குதா? தொடப்ப கட்ட பிஞ்சு மூடும்.
அண்ணா ரெண்டா நகுதா?
கை ஏங்க காட்டலாம் பாருமா.
அம்மா.
இட்டு வீட்டுக்கு போனாலும் திட்டுக்கு சும்மா இருக்காதான்.
மா ரெண்டு இருக்குதுன்னு சொன்னாமா.
ஐயா நான் மட்டும் பொய்யாப்பா சொல்றேன்? நானா பொய்யா சொல்றேன்?
இந்த பக்கம் இந்த பக்கம் ஒருத்தன் நிக்கிறான், அந்த பக்கம் நிக்கிறான். எனக்கு பயமா இருக்குடா பாய்.
அட ரெண்டு அடையாளம் உங்களுக்கு இருக்குதுமா.
என்னடா அடியாள் அது?
இங்க வாமா.
வா இங்க வாமா, அப்பதான் என் கண்ணு நீ வாட்சியே வரும்.
ஏமா இந்த சின்ன வயசுல இந்த கொலுசு காட்டின மாதிரி காலில் அதுக்கு தான் பார்க்கல, கொஞ்சம் ஆட்டு ஆட்டே.
சின்ன வயசுல
அப்படின்னா நீ எங்க அக்கா விட்டு பொண்ணுதான்.
டேய் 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 டேய். சரி இது பார்த்துட்டு உணர் அடையாளம்.
இன்னொரு அடையாளம் இந்த அம்ட குழந்தையில.
ஏய் சின்ன குழந்தையில
ஆமாமா, இந்த அரை மணி காட்டின இல்ல, இதாம்மா இந்த அரை மணி காட்டினானே.
ஆலிவாயா வாங்க சொல்றா. சின்ன வயசுல அரை மணி கட்டின
ஆ இப்ப அது இருக்குதா இல்லையான்னு நான் பார்க்கணுமா? தூக்குமா, தூக்காமா.
மூஞ்சி பாடுற மூணு கூட்டு வச்சாங்க மாரி இருக்குது உனக்கு.
என்ன ஏமா
சின்ன வயசுல கட்டுந்து இப்ப எப்படிடா இருக்கும்?
அதே எல்லாம் பச்சு பச்சா எல்லாம் வந்து போயிருக்குமா இப்போ? ஆமா வந்து போயிருக்கோம்.
சரி
ஏம்மா உன்னை பார்த்த உடனே எனக்கு முட்டின்னு முட்டின்னு வருதம்மா.
என்னடா
ஐயோ உன்னை பார்த்தோன்னு ஆசை.
ஏ ஏடா அசிங்கமா பேசுற?
ஐயோ ஆசைம்மா.
அது
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஆடி பட்டு பாபனக்காரே பொம்பளை உன்னை பார்த்து ஏங்குறா இந்த ஆம்பளை.
இல்ல ஆம்பளையா நீ?
இல்ல நானு ஏய் வரிய ஒன்பதா நானு நிறுத்துமா
டேய் டேய் பக்கத்தான் சித்தஞ்சி பைபாஸ்.
இல்ல
யோ நீ ஆம்பளையா?
நாம்பளதாமா. துட்டு கிட்டு வேணும்னா குமாரு வாதாருக்களை வாங்கி தாரே.
துட்டு கிட்டு வேணும்னா அந்த துட்டு கூட உங்ககிட்ட இல்லையா? அது கூட யாரும் தானா?
அஞ்சு பிச்சாக்கு அனாதி, பத்து பிச்சாக்கு பணாதிமா.
இந்த மூஞ்சி கூட காதல் கேக்குது.
ஆமா புரியுதா? ஏம்மா துட்டு கிட்டு வேணும்னா குமாரு வாதாருக்களை வாங்கி தாரே.
வாங்கி
பொட்டிக்கார சாவித்தாரே இடுப்புல சொருகிட்டு பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணு, புரியுதா?
பொட்டிக்காத்தி சாவி.
அவரும் துப்பு ஏற்ப கூட சுத்தடி போட்டு எப்படின்னு பண்ணிக்கலாம்.
அது துப்பியாரி போயிருந்தா
அவரு அதுக்கு தான் நினைக்கிறாரு. பொட்டிக்கார சாவித்தாரே இடுப்புல சொருகிட்டு அடி மானே உன்மேல் மையலாக நில நில
அபிமானே.
உன்னாலே கொட்டுதடி,
தேனாக கொட்டுதடி,
உன்னாலே கொட்டுதடி,
தேவல உண்டாலே தேனாக கொட்டுதடி.
பாசமல்ல உன்னாலே பாபாக கொட்டுத
கலாக்கானா இப்பதான் ஆன் பண்ணிக்கிறீங்களா?
அந்த பத்த வைத்த முன்னே மானே
ஏய், இப்பதான் ஆன் பண்ணிக்கிறீங்க? நாலாச்சா?
நாள் தான்
மூணு ஐம்பதாவது.
அம்மா அம்மா என்ன பார்த்து உனக்கு ஆசை வரலையா?
என்னடா வேணா இந்த மூஞ்சி பார்த்தா எப்படிம்மா ஆசை வரும்?
வீடு.
ஏம்மா இந்த இந்த மூஞ்சி என்னம்மா?
யோ, நீ ஏன் அவ்வளோ நேரம் கெஞ்சுற?
ஓ ஆ ஒரு மரியாதை கிடையாது, எதுவும் கிடையாதம்மா. ஆ ஆ வந்துச்சா?
எனக்கும் வந்துச்சியா
ஆ
ஆசை? ஆசை ஆசை வந்துச்சு.
ஆசையம்மா எப்படிம்மா? ஆ ஏம்மா?
ஏ பத்து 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 வாய கூப்பிடுறாங்க.
ஆ ஆ சரி அம்மா, நீ யாருன்ட்டு கொஞ்சம் நீக்கி காய்மா.
உங்க அக்கா உங்க அக்கா வீட்டு பெண்ணு நான் கிடையாது, புரியுதா உனக்கு?
ஆ சரிம்மா, தெளிவா சொல்லுங்கம்மா.
இதுவே என்ன நாடு?
ஓ, இதுவோ அத்துமா நகரம், துரை துரியோதன மகாராஜா.
ஆளக்கூடிய மன்னர் அவருடைய தம்பி,
அதான் துச்சாதன புலி.
அவருக்கு இளையவர் யாரு?
துருமுக
டேய், ரெண்டாவது பிறந்தவர் யாரா?
அதான் புலிங்க.
அவர் தான்டா, அவர்டா, அவர்டா,
ஐயோ யமா யமா, அவர்தானா?
அவர் தான் என் கணவர்.
சொல்லாதம்மா, நான் உங்க எதனா தப்பா கப்பா எதனா பேசியிருந்தா கூட என்னை மன்னிச்சுக்குமா.
மண்ணாச்சி இல்ல மன்னித்திக்கோ.
ஆமாம்மா, மன்னிச்சுக்குமா. நீ போய் ஒரு வார்த்தை சொன்னா போதும், என் முன்னாடி சேடெல்லாம் ஒத்து போட்டு வருமா.
என்ன
அப்படியேப்பட்ட நல்ல புண்ணியம்மா அவரு.
உன்னுடைய மனைவி விட மாட்டாரு, உங்க அம்மாவையும் விட மாட்டாரு எங்க வீட்டுக்காரு.
ஆமா, எங்க எங்க பாட்டி தொண்ணூத்தி ஒன்பது வயசு இருந்தாலும் விட மாட்டான் அந்த பாவி, அந்த மாதிரி பாவி.
சொல்லட்டுமா?
நான் சொல்லாதம்மா சொல்லாதம்மா சொல்லாதம்மா.
என்ன என்னுடைய பெயரோ திருவனை.
ஆ ஓ திருவனை, சரிங்களம்மா.
இருவருக்கும் சுகவாகத்திலே பிறந்து ஒரே பிள்ளை, ஆண் பிள்ளை ஒருத்தர் இருக்கிறான்டா.
ஆ ஆ ஒரே ஒரு பிள்ளையா?
ஒரே குழந்தைடா, ஒப்பற்ற குழந்தை, கருப்புல கொத்து பேர் வச்சிருந்தா.
கறிவேப்பிலை கொத்து மாதிரியே குழந்தை பேர் ஏமா? ம் துஷ்ட சனினா?
துஷ்டா சேர்ந்தவன் சனி இல்லடா பாவிய, பூதேவியா, துஷ்டா சேர்ந்தவன், புரியுதா?
ஓ து ஆ ஓ துஷ்ட சைந்தேவன் புரிஞ்சுனம்மா.
குறையில்லாத வளர்த்துன்னு வரனாங்க.
அப்படியா? சரிம்மா.
அப்படி இருந்தாலும் எங்கிருந்து ஓடி வர புறப்படு போல.
ஆ உனது அக்கா வரும்படி உத்தரவு, புறப்படுங்கள்.
வாழ்வு தருவாய்.
வணக்கம் வணக்கம்
வாழ்வது மேலே புவிவது மேலே
தங்கா தங்கா வாழ்குவாய் அம்மா, அம்மா வாழ்குவாய் அம்மா,
திருவண்ணாமலை கோடி வந்தனம் அக்கா. அம்மா வாழ்வாயம்மா,
வாழ்குவாய் அம்மா இந்த வையகம் புவிதானிலே
வாழ்வாயம்மா இந்த வழியக புவிதனிலே.
எங்க ஜனத்தார் எந்த தென்புடனே வாழ்ந்திருப்பான்.
வாழ்வாயம்மா அம்மா வாழ்வாயம்மா.
தங்கா நன்மார்க்கமாக இருக்க வேண்டும்.
அக்கா அப்படியாகட்டும் அக்கா. காவலனை விடுத்து அழைத்த விவரம் என்ன?
மணி அஞ்சாயி போச்சு, நாலு அஞ்சு.
எங்கள் மனதிலே ஒரு
ஓ
ஏய் என்ன
சந்தேகம்.
என்ன சந்தேகம் அக்கா?
சால்காங்க நாலு மணிக்கு தான்.
அந்த சந்தேகத்தை எங்க
இதா இல்லை சால்கா மஞ்சள் தான்
மூணு
மாமி நம்ம
இருக்குதா?
ஐம்பதுக்கு தான் சால்கம் போச்சு.
மாமியிடத்தில் தான் சொல்ல வேண்டும்.
ஆ
ஆமா, பாண்டவர் உயிரோடு இருக்கிறாங்களா மடிந்து விட்டாரா
உன் கண்ணு டேய்
மூணு ஐம்பதுக்கு தான்
என்று?
அதை வந்து மாமியிடத்தில் தான் சொல்லணும்.
சால்காங்க மணி அவர் நிற்கிறாங்கண்ணா.
மாமி அழைத்து கொண்டு வா.
இன்னும் நாலு ஆகலை, மூணே முக்கா போ.
புறப்படு.
வீரசாமி நேற்றுக்கு போறானா?
அம்மா என்னை ஆதரித்திடும்
மூணே முக்கா, அதான் மூணு ஐம்பது கணக்கு.
அம்மா என்னை ஆதரித்திடும் ஜெகதம்பா.
சும்மா இருந்தால் தான் வாதியாரா போய் தெரிஞ்ச குறி சொல்றதுக்கு
உந்த தூய மலர் பதமே
அர்ஜுன் அவதாரியா? அர்ஜுன் அவதாரியா?
எவ்வளோ கரெக்டாக தான் ஓட்டின்னு இருக்காங்க.
அப்புறம் வந்துட்டாயா?
எப்படி டைம் ஆகி போச்சு? சீக்கிரம் தான் ஆரம்பிச்சாங்க இல்லை, எந்த மணி ஆரம்பிச்சாங்க?
போத்தி கையில் போட்டு அர்ஜுனை வந்து அவன் வந்து கண்டுபிடிச்சி அவன் நின்று தாண்டி நூறு பேர் அடிப்பான்டா.
பதினொன்று ஆரம்பிச்சுல
எவன் அவன் அடிக்கிறதுன்னு கேட்பான். அர்ஜுன் வர வேண்டியது அங்கேயா? அது எப்படி உனக்கு?
தூய பதமே
அதான்
இதில் வந்து போய்
ஆளுங்கிறாங்க.
எவன் பொட்டிலையும் மற்ற மூஞ்சி தெரியாது. ஆனால் பாஞ்சாலிக்கிற பொட்டில் துரியோதன மூஞ்சே தெரியுமா? கர்ணவன மூஞ்சி அப்படியே தெரியுமா?
ம்,
டேய் எவன் மூஞ்சி தெரியாதுடா, எவன் நெத்திலையும். ஆனால் இவ வச்சு போட்டு நெத்தில என் மூஞ்சி எடுத்துதுடா. வந்த ஒரு குருத்தி இல்லடா பாரி பாஞ்சாலிடானுவான்.
அந்த வேஷம் எப்படி தெரியுமா அண்ணா?
உம்பர் புகழும் அடி பிரபுகந்தனமே
ஃபஸ்ட்டு வந்த ஒரு துரியோதனா இந்த ஆள் போட்டுன்னு வந்துடுறேன். அது அந்த அளவுக்கு கிடையாது.
அன்று தம்பியர் போற்றி அன்று தம்பியர் போற்றி தாண்டவம்
அப்புறமா அப்புறம் துரியோதனா போய் வெடின்னு வருவான். அந்த வேஷம் அப்படியே துள்ளும். அப்படியே அதே மாதிரி குறை வேஷம் போட்டால் அப்படியே சும்மா குதிக்கணும். நான் இதை பார்த்தா ஆளுங்க வந்தால் அந்த மாதிரி தெரியலையே.
ஏ உந்த
ஆ,
வருவாங்க.
தூய மலர்
எங்கேருந்து வருவாங்க? மேலே வருவாங்களா?
ஆளே அவ்வளோதான்.
ஆளை பத்து தானே இருக்கிறாங்க.
மாற்றி மாற்றி போட்டு வந்துக்கிறாங்க.
ஆ
உந்தன் தூய மலர் பதமே
ஏன் வேஷம் போட்டு வந்துக்கிற? எனக்கு கரையில தண்ணி அடிச்சு மூஞ்சி ஃபுல்லாக ஏற்கனவே கருப்பு ஏன் மேக்கப்பும் போடலையா?
கருவேலடா இது மட்டும் போட வந்துக்கிறேன்.
இவர் மாதிரி இருப்பாங்க. யாரு அந்த இவங்க பார்த்துக்கிறீங்களா?
யாரு?
முனிவர் முனிவர் பார்த்து.
அதிபதியான சிவன் அதபோல் இருப்பது அதிபதியான இந்த அதிபதியான
யாருங்க?
வா வணக்கம்மா.
நல்லா இருமா? அவ்வளவுதானா? ஏம்பா, நான் யார் என்று உனக்கு புரிகிறதா?
எங்க உள்ள பூந்து ஒண்ணு குறை ஒண்ணு
அம்மா
எங்க போட்ட அவனை கூப்பிடு.
அவன் வந்து அவன் வந்தாதான் உனக்கு
அவன் கூப்பிட்டு சொல்றான். கூப்பிடு.
ஓய்வு வச்சு போச்சு, அங்க என்ன உள்ள பூந்துக்கிற?
பத்து
பத்து வாடா பாட்டிமா கூப்பிடுறாங்க.
டேய் பத்து,
கூப்பிட்டாதான் அந்த அம்மா ஜட்டி எடுப்பாங்களாம்.
என்ன நான் வரேன் இல்லையா? சரி வை, இங்க வா.
ஏமா?
காவல்ல நீ தானே இருந்த, சின்ன வயசுல இருந்து உன்னை தானே பால் ஊட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்துட்டு இருந்தேன்.
ஆமாமா ஆமாம்மா, சின்ன வயசுல நீ தானே என்ன வச்சிருந்த.
உன்னை வச்சுக்கிறதுக்கு தான் இப்ப கூப்பிட்டுக்கிட்டேன்.
இல்லம்மா, சாப்பாடு போட்டு வச்சிருந்தம்மா.
சாட்டா நீ என்னென்ன சொல்லுமா சொல்லு. பைபாஸ்ல எதுவுமே விட்டு லாரி ஏற்றி சாவடிச்சுட்டு ஜாகிரதையா இரு.
வேணாமா வேணாமா ராணியம்மா.
நான் யாரு?
யாரும்மா?
அப்ப எங்க இருக்கிறீங்க?
ஐயோ அம்மா, நீ தாம்மா இந்த நாட்டு மகாராணி அம்மா,
என்னைய திருப்பி யாரு யாருன்னு கேட்டுங்கிறீங்க? என்னது மறக்காம நான் யாருன்னு விளக்கமா சொல்றேன்டா.
ராணி அம்மா. சொல்லுமா சொல்லுமா, தெரிஞ்சுக்கிறேன்.
பார்த்தேன் சொல்லிட்டேன். அஞ்சுதம் போலவே ரஞ்சுதமான மங்கை, அஞ்சுதம் போலவே ரஞ்சுதமான மங்கை,
உடம்புக்கும் நோவாத ஆளுக்கும் நோவாத. அந்த கொலுசு கட்டுவே சவுண்டு வரல. வயசுடா அது, அந்த அளவுக்கு அனுபவம் அது.
காந்தாரியே சபையை நாடி,
இந்த மாதிரி நான் குழந்தைலேருந்து ஆடுறது பார்த்துங்களா?
சுத்தமாக நேற்றுக்கு போனாடா வேலைக்கு.
ஆ
வீராசாமி வீராசாமியா
யோ, அவன் பொண்ணு ஏற்றின்னு போய் சின்னவன்
இல்ல.
ஓ சொல்லிட்டு அந்த ஆள் வண்டி எடுத்து வந்துடுவான்.
ஓ அப்படியா?
ஆ.
அந்த பக்கமா தெரியுதா?
ஏம்மா பிரமாதமா சொன்னம்மா, அரிமா சொல்லட்டுமா?
என்னதுமா?
எப்படி சொன்ன?
அஞ்சு ஊரு போய்க்கு வந்தேன், ஆறாவது ஊரு பொறுக்க போறேன்.
அஞ்சு ஊருக்கு போய் ஆறாவது தான் பொறுக்கியா? ஏழாவது நீ போதுன்னு சொன்ன நான் விட்டுணுமா என்ன? அப்படின்னா என்ன சாப்பிடலையா?
Once more,
once more பார், அங்க பார், அங்க கேட்கணும், நீ எனக்கு கேட்க
ஏமா
once more.
கூடாது.
ஏய் சும்மா இரு.
வந்து சாப்பிட்டியான்னு கேட்டேன்.
பத்தியா பத்தியா
சுண்டல் வாங்கி அங்க எறும்பு எரிங்குது, அதை குத்தியா?
நான் வாங்கிடலம்மா,
ஏய்
வயசான காலத்துல வைத்திய சுண்டல்.
நான் வாங்கிடலம்மா.
பத்தியா
உள்ள ஒரு அண்ணன் கூட சுண்டல் மூஞ்சி போய் இருந்துச்சுப்பா.
ஆமா
நான் கொஞ்ச நடை நடந்து
அது போயிட்டு நம்ம சாமி எடுத்துக்கிறாங்க.
ஓ காலி கொண்டு காலியாக வந்து நின்றுச்சு அங்கே பாந்துட்டு
ஏய் நம்ம வீட்டாலே அண்ணன் கூட அப்படியே வச்சுட்டு என்ன எடுத்து
ஓ அந்த அண்ணன் கோயில் தப்பானுங்க. நான் போனாங்க.
அதான் இங்கே கூட்டின்னு போகிறாங்க.
எப்படி இருக்கும்?
இதா இந்த இந்த ரோட்டில் இவங்க எல்லாம் சரியா அங்கே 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 இவங்களே வாங்கி பொறுக்கி எடுத்துன்னு போனாங்க. அது போயிட்டு என்ன ஆகும்? பீசு பீசுன்னு ஆகிடாது.
ஜிகே சிவா எடுத்துன்னு போயிட்டு போய் அதெல்லாம்.
அம்மா அதிகமா பாடணுமா?
என்ன
குஞ்சி நடை நடந்தி கோதை இவளை கண்டி எட்டு பிட்டிக்கிசிமா.
கையா காட்டுறது? மேல இதை இது கை காட்டுறது தப்பு.
பத்தியா
அது அங்க பட்டுச்சே இல்லையா ஒன்றும்? அது நீ சொன்ன என்ன பட்டுச்சே இல்லையா அப்படின்னா என்ன தலையாட்டு போலாம் மடுக்க முடியா?
பத்தியா லட்டு வேணுமா?
ஆஹா ஆமா பட்டுது பட்டுது மனமா மாமா.
இப்படி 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 நீங்க என்ன ரயில்வே ரோட்டு கூப்பிட்ற நீ நிம்மன்னுவான்
ஏமா
அம்மா
பைபாஸ் கூப்பிட்ற மாதிரி தலையாட்டம் அப்படி இப்படி என்ன கதை இது?
அம்மா கால் மலை அடிக்காதம்மா,
அது மேல என்ன நடப்பாங்களா சொல்லு?
என் காதுகாப்பு கேட்டுறானே அம்மா.
ஏன் இப்போ கூட யாரு கூட அது வேணாம் சொல்.
வேணாமா
கால் கால் மலை அடிக்காதம்மா.
நான் யாரும் இன்னும் தெரியல அவனுக்கு. என்னப்பா
ஏய்
மரியாதை கட்டுப்படும். ஒரே பட்டு தான் சத்தியமா பெரிய வெட்டியே போட்டுருந்தாங்க உன்னை.
நூறு கோவெல்லாம் நீங்க என்னன்னு வரக்கூடாது.
என்னம்மா? ஆ நான் வரல,
வரலன்னா நீ எப்படியா ஓடி போடு.
நான் ஓடி போறேன் போ.
எங்க ஓடி போற?
நீ நீ தானே ஓடி போடாண்ணா.
நீ வரவன் பந்தோபஸ்து வரணும். நான் உன்னால தப்பு இங்க சொல்லக்கூடாது. குத்துன்னு அப்படியே தாவட மேல வெட்டி விடுவோம்.
நீ நீ திருகுணி என்ன கூப்பிட்டு யாருக்குமா தெரியும்?
நான் கூப்பிட்டு பிச்சு நான் கை கழுவிக்கலாம் பாவா. மோசமான பையனா இருப்பான் பாரு.
இல்லம்மா நான் என்னம்மா பாவத்தை பண்ணேன்?
சரி, உங்க அதி வீடு.
ஆ
நான் யார் என்று உனக்கு புரிகிறதா? காந்தாரி.
ஓ காந்தாரி அம்மா.
காந்தாரி அம்மையார் உண்டு.
ஓ
எனக்கு எத்தனை குழந்தைங்க தெரியுமா?
எத்தனை பேர் அம்மா?
நூறு பிள்ளை, ஒரே ஒரு பெண் குழந்தை.
நூறு பிள்ளை. அப்புறம் ஏம்மா நூறு பிள்ளை ஒரே ஒரு பெண் குழந்தை துச்சல.
பெண் குழந்தை துச்சலை. அது யாரு கொடுத்துருக்கோம்?
யாருக்குமா?
சிந்துடா சிந்துடா பண்ணிட்டான் சிலபஸ். அப்புறம் அடிக்கிட்டான். சிந்திய தன் மேலே தோடி சொன்னார் கப்பு.
நல்லா இருக்குதாடா பத்தியா?
நீ நீ தானம்மா சிந்துன்ன.
ஆனா உங்க அப்புலி என் காலை ஒத்துக்கணும்.
பத்து நல்லா இருக்குதா?
அறிவே மனுஷனா அவனு.
ஏமா எனக்கு ஒரே சந்தேகம் தாம்மா, இந்த நூத்தி ஒண்ணு பெத்து போட்டியே அந்த பை முள்ள வச்சு மூட்டிங்களா இல்ல அப்படியே தந்து கிடக்குதா?
என்னப்பா? ஆமா, உங்க அம்மாவுக்கு என்ன போட்டு வச்சுக்கிறா? உங்க அம்மாவுக்கு நாலு குழந்தை போட்டு சத்தியமா, அதுக்கு என்ன போட்டு மூடி வச்சுக்கிற?
இல்லம்மா, நீ நூத்தி ஒண்ணு இல்லையாம்மா?
அங்கதான் வரும் இது எல்லாம் தாய் தானே. அதை எங்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி அது. உணர்றாங்களா பூச்சின்னு ஒரு முட்டி சிப்டி ஐயா.
இந்த வரேன்.
என்ன என்னத்துக்கியா?
வாங்க வாங்கிறம்மா, கல்லு வச்சு கட்டடம் போட்டுறேன்.
ஏய்.
மூஞ்சி பத்த சனின.
ஆ
நூற்றி ஒரு குழந்தை பெற்ற புண்ணியவதி நான் தான்.
நீங்க தான்.
ஒரே ஒரு பெண் குழந்தை சிந்துன்னு சொன்ன மூக்கு சிந்து சொல்ல சிந்து தேசத்தை பரிபாலிக்கக்கூடிய சைந்தரசன் என் மாப்பிள்ளை.
ஆ ஆ ஓ சைந்தரசன், சரிங்களம்மா.
ஆமா, ரதசாரத்தில் சீமாங்கன்னு ஒரு ஒரு தட்டு தட்டுனான்னு வச்சுக்கோ, கட்ட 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 அப்படியே பறக்கும்.
ஓ ரதம் ஓட்டுவதில் ஆ நிக்கவே நிக்காது, போயினே இருக்கும்.
ஆ, ஒன்னு ஒன்னு கட்டி போட்டா நீ ரத்த ரணகாலம் தான் ஏத்தா கூட.
ஐயோ வானாம்மா, அந்த மாதிரி எத்தனை சொல்லாதம்மா.
என் மறு பிள்ளை பேர்பட்டாரு நூறு பிள்ளைல பெரிய ஆள் யார் தெரியுமா?
ஆ யாரு?
துரியோதனன்.
ஓ துரியோதன மகாராஜா.
என் மூத்த பிள்ளை அவன் தான்.
ஆ ஆ ஆ
அப்படி இருக்கும்போது நான் வரேன்னா நீ எப்படி பய பயபக்தியா இருக்கணும்?
பயம் வச்சுக்கணுமா?
என்ன வச்சுக்க, எங்க இவன் ஜோபில் வச்சுக்கிறக்காக சொல்லிங்கிறிய என்ன பயத்தா?
இல்லம்மா, பத்திரமா பயத்தோட இருக்கிறம்மா.
சரி, உங்க அதை விடு.
ஆ.
நூறு மருமகள்.